ராமர் கோயில் திறப்பு பாஜகவின் அரசியல் ஆட்டம் நாட்டுக்கு பெரும் ஆபத்து-காங்கிரஸ் பரபரப்பு தகவல். ராமர் கோவிலை வைத்து அரசியல் செய்வது மிகவும் தவறானது என காங்கிரஸ் தலைவர் சச்சின் பைலட் கருத்து தெரிவித்துள்ளார். தலைநகர் டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், நான் ராமர் கோவிலுக்கு செல்வதற்கு எனக்கு யாரும் அழைப்பு விடுக்க வேண்டிய அவசியமில்லை. எனக்கு எப்போது தோன்றுகிறதோ அப்போது கோவிலுக்கு சென்று வழிபடுவேன். இது நம்பிக்கை தொடர்பானது. மதம் தொடர்புடைய உணர்ச்சிகரமான ராமர் கோவில் விவகாரத்தை வைத்து அரசியல் செய்வது மிகவும் தவறானதாகும். அரசியல் செய்ய வேண்டுமானால் பொருளாதாரம், விலைவாசி உயர்வு, விவசாயம், வறுமை போன்ற விவகாரங்களை கையில் எடுக்க வேண்டும். சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை பல மடங்கு குறைந்துள்ளது. இருப்பினும் மத்திய பாஜகவின் மோடி அரசு பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க மறுக்கிறது என குற்றம் சாட்டியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ராமர் கோவிலின் திறப்பு விழா வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த விழாவில் பங்கேற்குமாறு காங்கிரஸ் தலைவர்கள் சோனியா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி உள்ளிட்ட தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இதுவரை கோவில் திறப்பு விழாவில் காங்கிரஸ் தலைவர்களின் வருகை இன்னும் உறுதி செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.